Kalaignar Centenary bus terminus. Kalaignar Centenary bus terminus.
Sir, இப்போ எங்கே போகிறோம்?
இதோ பேஸ்மெண்ட் போகிறோம்.
ஓகே சார், எதுக்கு சார்?
அடித்தள வாகன நிறுத்தம் செல்லும் வழி, way to basement parking.
Okay sir, bike எடுக்க போகிறீங்களா? Okay sir. Sir, மேலே வந்து காரு.
இந்த பாரு, அனுமதி இல்லை. இது கார் அது.
அது காரு. இதுதான் நம்ம.
அதெல்லாம் கார். இதெல்லாம் ஸ்டாஃப் மோட்டர் பைக் போல.
ஆமாம்.
எல்லாமே மொத்தம் காரு.
ஆமாம். சார், அங்கே இல்லை.
இல்லைம்மா, நம்ம மோட்டர் சைக்கிள் எங்கே இருக்கு?
அங்கே இல்லை, அந்த லாஸ்ட்டில் இருக்கு. Okay sir.
19 number 19 நம்மளுது.
ஆமாங்க சார்.
19 எங்க இருக்கு பார்.
சார், இதோ அங்கே போனோம் சார். சார், இது இல்லை சார், அங்கே போகணும் நம்ம அங்கே.
அங்கே போகணுமா?
ஆமாம், அந்த சைடு போங்க.
அது எதனா ஒரு ரூமாக இருக்கும்.
அதுதான் முடிஞ்சு போச்சு. எங்கே காணோம் நம்மள்ட்ட?
இல்லை, அந்த சைடு சார். அதோ நேராக அங்கே தான் இருக்கும்.
அந்த மாதிரி 9லாம் வந்துடுச்சு.
அதோ D9 sir. இதோ பாருங்கள், D9.
இருமா. S, okay, இருமா.
அவ்வளோதான்.
தான் நம்ம வண்டி D9 கரெக்டாக நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம வண்டி தான் எடுத்துகிட்டு போகிறோம். தப்பாகிட போகுது. சாவி யார் எங்கிட்டயா இருக்கு?
உங்ககிட்ட தான் இருக்கு
இருக்குமா. Hi, thank you. ஆமாம், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு, பார்த்தாச்சு. Super, it's wonderful. ஆமாம், எனக்கு நம்ம போகிறோம், வீட்டுக்கு போகிறோம்.
சார். இப்போ எங்கே போகிறீங்க? இல்லை,
இங்கேருந்து அந்த என்ட்ரன்ஸ்க்கு போகிறோம்.
என்ட்ரன்ஸுக்கு போகிறோம்.
அந்த பஸ்ஸெல்லாம் அந்த அங்கே வெயிலில் விட்றாங்கல்ல, அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் அந்த மக்கள் எல்லாம் எப்படி இறங்கி அங்கேருந்து இங்கே உள்ளே வராங்கன்னு பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம். Okay sir. நுழைவாயில் காட்டுங்க உங்களுடைய ஃபாலோவர்ஸுக்கு.
நுழைவாயில், நுழைவாயில், எஸ், என்ட்ரன்ஸ்.
ஆ,
வியூவர்ஸ் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் தான் போகிறோம். அந்த நுழைவாயில் பஸ் இருக்குல்ல, ஜிஎஸ்டி ரோடு இருக்குல்ல, அப்போ லைவ்லேயே பாருங்கள்.
லைவ்லேயே பார்த்துட்டே இருக்க சொல்லுங்கள்.
அந்த என்ஹெச் ரோடுக்கு போகிறேன். என்ஹெச்சில் போயிட்டு அவங்க எப்படி இறங்கி வராங்க, கோயம்பேடுலேருந்து வேறு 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 ஊர்லேருந்தெல்லாம் எப்படிலாம் வராங்கன்னு சொல்லி நான் காட்டுறேன். ஓகேவா? Thank you. Okay, வண்டி கொஞ்சம் இதுவாகுது, ட்ரை பண்ணிக்கிறேன்னா அப்படியே காட்ட உங்களுக்கு என்ன சந்துரு?
Okay sir, okay. நீங்கள் உட்காருங்க.
ஸோ அந்த வண்டி எப்படி இந்த பக்கம் போகணுதா இந்த பக்கம் போகணுமா தெரியலையே.
இப்படி தான் சார் போனோம். இப்போ நம்ம எப்படி வந்தோமோ அப்படி தான் போயிட்டு வெளியே போனோம்.
இது வர்ற வழி தான், போகிற வழி அங்கே ஒரு வண்டி.
ஆமாங்க சார், ரெண்டுமே அதே தான் சார், வேறு ரூட்டு கிடையாது.
அப்படியா? இதோ இந்த வண்டியை ஃபாலோ பண்ணு.
எப்படி வந்தோமோ அப்படி தான் வெளியே போய் ஆகணும்.
இல்லை இல்லை, இந்த வண்டியை ஃபாலோ பண்ணுங்க.
அதை ஃபாலோ பண்ணுறீங்க.
நம்ம பத்தியா அந்த வழி இல்லை, இது வேற வழி.
ஓகே சார், அப்படியே போயிடலாம்.
ஆமாம், நம்ம மொதல் வந்தோம்ல, அந்த வழி கிடையாது.
ஆ, ஓகே சார். சார் நீங்கள் அங்கே போங்க.
ஆ.
சார் உக்காருவா?
ஆ உட்காந்து
ஆ ready sir.
கீர் வந்து நாலாவது கீரில் இருந்துருச்சு, அதனால தான்.
ஆ ஆமாம், மக்கர் பண்ணிடுச்சு. ஆ
இப்போ மறுபடியும் அப்படியே மேலே போகணும்ல,
ஆமாங்க சார், நேராக போயிட்டே இருக்கு. அப்படியே வெளியே போகுது வண்டி.
கீழே போயிடக்கூடாதா? கீழே வழி இல்லை.
ஆ இல்லை, அவ்வளோதான், வெளியே தான் போகிறீங்க இப்போ.
ஓகே சூப்பர்மா. டோக்கன் தானே
ஆமாம், அப்படியே ஒரு செகண்ட் பிடிங்க சார். அப்படியே பிடிங்க, ஆட்டாதீங்க. அந்த வழியிலே வைங்க.
கரெக்டாக நம்ம வண்டியை தான் நம்ம எடுத்திருக்கோம்.
ஆ வழியிலே வைங்க.
ஆ வழியில் தான் வச்சுருக்கேன்.
இந்தாங்க, அப்படியே இருங்க.
ஆ நம்ம எதையும் மிஸ் பண்ணலல்ல?
ஆ எதையும் மிஸ் பண்ணல சார்.
மிஸ் பண்ணலன்னு கேமரா காட்டிடும்.
ஆ okay sir.
இந்த பாருங்க மச்சான், அந்த வண்டி பாருமா. அம்மா
ஆமாங்க சார்.
இப்போது அந்த பஸ்ஸில் வந்து இறங்குறவங்களாம் உள்ளே இறங்குவாங்க,
இல்லை சார், வெளியே இறங்குவாங்க.
வெளியே இறக்கி விட்ருவாங்க.
ஆமாம்
இறங்குறவங்க வெளியில் இறங்கணும்.
ஆமாம்
உள்ளே வெளியூருக்கு பஸ்ஸுக்கு போகிறவங்க தான் உள்ளே வந்து போகணும்.
ஆமாங்க சார்.
பாருமா வா. ம் தான் கொஞ்சம் லாங்காக இருக்குல்ல, தான் என்ட்ரன்ஸ் இல்லை.
ஆமாங்க சார். இல்லை கரெக்டு தான் சார்.
ஆ
பஸ் ஸ்டாண்ட் பெருசாக இருக்கும்போது உள்ளே போகிறதுக்கு டைம் ஆக தானே செய்யும்.
ஆமாம் ஆமாம், இல்லை கரெக்டு தான். இது ஃபியூச்சரில் நல்லா இருக்கும்.
ஆ
இந்த மாதிரி வெயிட்டிங் எல்லாம் வந்து அங்கே தான் போகிறாங்க.
இல்லை, ஃபாரின் மாதிரி இருக்கு பாருங்க,
ஆ இங்கே பாருமா, வா பியூட்டிஃபுல், வா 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 வா, வண்டர்ஃபுல் மாமா.
செம்மையாக இருக்கு
ஆ வியூவர்ஸ் பாருங்கள், இதான் என்ட்ரன்ஸு. அதாவது என்ஹெச்சி ரோட்டில். ஆமாம், தாம்பரத்துலேருந்து வருது. அப்புறம் இங்கேருந்து இந்த பக்கம் அப்படியே வந்து ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, அப்படியே செங்கல்பேட், மதுரை, அந்த ரோடு தான். இங்கே பாருங்கள், நான் நல்லா இப்போ உங்களுக்கு பாருங்கள், மெதுவாக வண்டியை அப்படியே உருட்டுறேன், லைட்டாக உருட்டுறேன். உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இந்த இப்போ இந்த இடம் உங்களுக்கு முதல் ஆமாம், அந்த வழியாக போகணும்.
சார். இங்கே நில்லுங்க சார். நீங்கள் இங்கே ஒரு நிமிஷம் நில்லுங்க. இங்கே நில்லுங்க, இந்த மூலையில் நில்லுங்க. இந்த இடத்துல நின்று இறங்குங்களேன்.
உங்களுக்கு கொஞ்சம் வழி உங்களுக்கு கொடுங்க. யாராவது ஏதாவது சொல்ல போகிறாங்க. சந்துரு, அதுதான் உள்ளே போகிற சிட்டி பஸ். அதெல்லாம் சிட்டி பஸ்மா சந்துரு.
ஆமாங்க சார். சார்
அது பாரு, எவ்வளோ சிட்டி பஸ்மா. இதுதான் அதை பாருங்க, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். அது கொஞ்சம் காட்டுமா. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம். செமையாக இருக்குங்க. செம. வியூவர்ஸ் பார்த்தீங்களா, இதுதான் அந்த என்ட்ரன்ஸ். இது போது நாங்கள் பாருங்க அந்த வழியாக போகணும். போயிட்டு உள்ளே போனால் ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க உள்ளே. It's wonderful, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போது இல்லைனாலும் இன்னும் ஒரு 2-3 மாதம் மேலே பார்த்தா இங்கெல்லாம் எப்படி வர முடியும், போக முடியும்? ஆமாம், ஃபாரின் மாதிரி இருக்குங்க, ஃபாரின் மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. It's wonderful. இப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷன் எப்படி போகணும் ஏம்மா?
நேராக போயிட்டு ரைட் எடுக்கணும் சார்.
ஓ, இந்த ரயில்வே ஸ்டேஷன் நேராக போயிட்டு ரைட் எடுக்கணும்.
ஆமாங்க சார்.
இந்த கோயம்பேடுலேருந்து வர பஸ்ஸெல்லாம் இங்கே தான் நிறுத்துவாங்களா?
ஆமாங்க சார், கோயம்பேடு பஸ் எல்லாம் இங்கே தான் நிறுத்துகிறாங்க.
இங்கே நிறுத்துவாங்க. இங்கேருந்து நடந்து அதோ அந்த உள்ள அந்த பேட்ரி காரில் போயிடணும்.
ஆமாம். ஆமாங்க சார், கோயம்பேடு பஸ் எல்லாம் இங்கே நிறுத்துகிறாங்க. கை காட்டுங்க சார்.
பேட்ரி கார் வந்து உள்ளே இருக்குல்ல?
கோயம்பேடு பஸ் எல்லாம் நீங்கள் கை காட்டினீங்களே, இங்கே தான் நிறுத்துகிறாங்க.
ஓ, இங்கே தான் கோயம்பேடு பஸ்ஸெல்லாம் இங்கே தான் நிற்குதா?
அங்கே தான் நிறுத்துகிறாங்க.
இங்கே இறங்கிடுவாங்க.
ஆமாம் சார்.
இங்கே இறங்கிட்டு உள்ளே அப்படியே நடந்து போய் அந்த பேட்ரி காரில் அப்படியே உள்ள பஸ் இருக்கிற இடத்துக்கு போயிடுவாங்க, டிக்கெட்லாம் வாங்கிட்டு.
ஆமாங்க சார்.
திருப்பி அதே மாதிரி பேட்ரி கார் அந்த பக்கம் வெளியே வராங்க பாருங்க. இந்த பாருங்க, அந்த பக்கம் வெளியே வராங்க.
ஆமாங்க சார்.
அப்படியே அந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணுன்னா அப்படி போயிடணும்.
ஆமாங்க சார்.
ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்னா என்ன ஊர் பேர் அது சரி.
ஆமாம் ஆமாம். இல்லை, ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் அந்த சைடு.
ஆ
Okay sir. Sir, இப்போது நம்ம கிளாம்பாக்கத்துக்கு வரணுமுன்னா எங்கே ரயில்வே ஸ்டேஷனில், எந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனா இங்கே வரலாமான்னு அதை கொஞ்சம் காட்டுங்க சார்.
ம் ஆ ஆ காட்டுறேன்.
அப்படியே லைவ்லேயே இருக்கட்டும்.
ஆ போட்டோம். ஆ போட்டோம்.
இப்போது கிளாம்பாக்கத்துலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வர்றதுக்கு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது.
ஆ
அந்த ரயில்வே ஸ்டேஷனை சார் காட்ட போகிறாரு.
வாங்க போகலாம்.
Okay sir.
வாங்க. அப்படியே wash பண்ணிட்டே இருங்க, Skip பண்ணிடாதீங்க.
Okay okay sir. Okay sir.
Viewers watch பண்ணினே இருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இதுதான் NH road. இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கல்பட்டு போகிற பாதையில் தான் இப்போ நான் வண்டி போயிட்டு இருக்கேன் வண்டி.
Okay sir. Okay sir.
இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக போகிறோம்.
Okay sir.
Railway station எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வண்டி கூட உள்ளே தாங்க போகுது பாருங்களா. ஒரு வண்டி கூட உள்ளே தான் போகுது. வண்டி போல இருக்கு. கிளாம்பாக்கம் போட்டு பாருங்க, கிளாம்பாக்கம். ஓகே ஃபைன். நம்ம இந்த ரோட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். இதே போகிறேங்க. இந்த ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருக்கேங்க நான் இப்போ. இதை பாருங்க, திருவசந்தம் ஹோட்டலா என்னதுங்கம்மா, வெஜ் ரெஸ்டாரண்ட்டு. இது என்னமோ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல.
இது லோக்கல் பஸ் போகிறது சார்.
ஓ, லோக்கல் பஸ்க்கா?
இதெல்லாம் லோக்கல் பஸ் போகிறது. இங்கேயும் ஒரு ஆர்சி போடுறாங்க.
இதோ இங்கே கூட ஒரு ஆர்ச்சி கட்டிட்டு இருக்காங்க.
ஆமாங்க சார்.
எப்போ ஃபினிஷ் ஆகும்னுலாம் சொல்ல நமக்கு தெரியல.
உண்மை சார்.
பட் எனிவே குட். இதை பாருங்க, வெளியூர் பஸ்லாம் இந்த வழியாக வருதுங்க.
ஆ
ஏங்க நம்ம முடியல காட்டணும்ல, நிறைய பஸ்ஸுங்க எல்லாம் இதை வருங்க. தஞ்சாவூர் எல்லாம் அப்படி தாங்க வருது. ஓகே, எனிவே நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டுருங்க இந்த வீடியோ பார்த்துட்டு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஆமாம், சேஃப்டியாக இருந்து பாருங்க. இதுதான் NH road. அப்படியே இப்போ நான் வண்டி ஓட்டிட்டு முன்னாடி போயிட்டு இருக்கேன். பின்னாடி போனால் அப்படியே வண்டலூர் போயிடலாம்.
சார், பஸ் ஸ்டாண்ட் இன்னும் வேலை நடந்துட்டு இருக்கு.
வண்டலூர். ஆமாம், இதோ பாருங்க.
இங்கே பாருங்க.
எப்பா இதெல்லாம் பஸ் ஸ்டாண்ட் தானா?
ஆமாங்க சார், எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க நல்லா பெருசாக.
ஐயோ ஐயோ, இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்ட். அம்மா ஆமாம் பா, ஐயோ கடல் மாதிரி இருக்கு சந்துரு.
ஆமாங்க சார்.
சந்துரு என்ன சந்துரு இது? பா, எல்லாம் அப்படியே வேலை நடந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாங்க சார்.
இன்னும் ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் வந்து நம்ம வரவே முடியாதுன்னு நினைக்கிறேன்.
பயங்கரமாக இருக்கு.
இப்போ நான் அந்த ஊரப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் போக போகிறேன்.
ஆ, Railway station sir.
Sorry, railway station போக போகிறேன்.
ஆ ஆமாங்க சார்.
வியூவர்ஸ் எல்லாம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, இதுதான் பஸ் ஸ்டாண்டு. ஒன்றும் பெரிய தூரம்லாம் இல்லைங்க.
ஆமாங்க சார்.
ரயில்வே ஸ்டேஷனுக்குலாம் அதுக்கும் ரொம்ப தூரம்லாம் கிடையாது. இந்த வேலையெல்லாம் முடிச்சிச்சுன்னா அந்த பக்கத்துலேயே இருக்கும் போல இருக்குது ரயில்வே ஸ்டேஷன். இந்த பாருங்க சங்கீதா, இதோ இந்த சங்கீதா ஹோட்டல், அப்புறம் பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆமாம், இன்னும் போகணும் சார், அங்கே போகணும். ஆமாம்,
ஆமாம், ட்ரெயின்ஸ் இருக்குது. ஸோ அந்த பக்கம் ஏதோ வந்து
பிரிட்ஜு சார், ஊரப்பாக்கத்துக்கு அந்த சைடு போகிற வழி.
அதுவா?
ஆமாம், பிரிட்ஜு, அதுக்கே தான் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது.
ஓகே, அந்த வழியாக தான் ரயில்வே ஸ்டேஷன் போகணுமா?
ஆமாங்க சார்.
ஓகே ஓகே. அப்போ கேமரா மாதிரி ஆன்லேயே இருக்கட்டும்.
Okay sir.
நான் ஏதாவது எங்கேயாவது you turn வருதா பார்க்குறேன்.
Okay sir.
கொஞ்சம் அந்த பக்கம் போக முடியுமா? கொஞ்சம் கை போட.
இப்போ இல்லை சார், இப்போ இல்லை, சிக்னல் கிட்ட போங்க, இங்கே ரூட்டு கிடைக்காது.
ஆ, இதோ நிறைய சிக்னல்ஸ் இருக்கா?
அங்கே தான் போய் திரும்பணும்.
ஓகே சார்.
இங்கே திரும்பினா ப்ராப்ளம்.
இல்லை
அவங்க சிக்னல் போட்டால் மட்டும்தான் நம்ம திரும்ப முடியும்.
அப்படியா?
ஆமாம், பயங்கர க்ரௌடு இங்கே.
சரி சரி, Okay okay okay. ரன்னிங்லேயே இருக்கட்டும் கேமரா என்ன?
ஆ, ரன்னிங்கில் தான் சார் இருக்கு.
ம்
இல்லை திரும்பாதீங்க, சிக்னல் வெயில ஒன்றும் நேராக போய் நின்றுக்காங்க.
ஆ இல்லை இல்லை, இது அதுக்கு செட் ஆகாது. நேரெல்லாம் போனால் செட் ஆகாது.
நீங்கள் இன்னும் போங்க சார், இன்னும் போங்க சார்.
நான் அதோ இவங்க கூட சேர்ந்துடுறேன்.
ஆ ஆ
அதோ இருக்காங்கல்ல, இவங்க கூட சேர்ந்துடுறேன்.
ஆ, நிறுத்திட்டாங்க சார், போகலாம்.
வியூவர்ஸ் பார்த்தீங்களா, அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்படி வரணும். வெயிட் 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 பார்க்கலாம், வண்டி போகுது. இப்போ பாருங்க, நான் அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே வந்து செங்கல்பட்டு போகிற ரூட்டாக வந்து you turn எடுத்து இப்போ வண்டலூருக்கா திரும்பிட்டேன். ரிவர்ஸ் நான் வந்து வண்டலூருக்கா திரும்பிட்டேன். நேராக போனால் அப்படியே வண்டலூர், அதுக்கப்புறம் பெருங்களத்தூர், அதான் பெருங்களத்தூர், தாம்பரம், சானட்டோரியம், அப்படியே அது போயிடும். ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோம் உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஆமாம், அந்த கிளாம்பாக்கம்.
இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு பிரிட்ஜி இருக்குது.
ஆமாம். ஆ, அதோ
அந்த பிரிட்ஜி மேலே ஏறுங்க. அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷனை காட்டிடலாம்.
ஓகே.
காட்டிட்டு இப்படி பேக்கில் வரணும்.
ஆ, பேக்கில் வரணுமோ?
ஆமாம், பேக்கில் வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஸ்ட்ரைட்டாக போகலாம்.
ஆ, இப்போ ஆக்சுவலி ரயில்வே ஸ்டேஷனுக்கு இல்லை, இப்போ நம்ம இதுதான் போகிற வழி தானே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணுன்னா?
பிரிட்ஜி மேலே போகிறோம். ஆ, இதுதான் போகிற வழி. ஆஹா, இது ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற வழி இல்லை.
ஆ
ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஒரு பிரிட்ஜி ஒன்று இருக்குது.
ஆ,
இதுதான் பிரிட்ஜி.
நம்ம ரயில்வே ஸ்டேஷன்.
இருங்க இருங்க இருங்க, பின்னாடி வரணும்.
ஆமாம், இப்போ நம்ம இதில் போகணுமா போகக்கூடாது? ஆ,
ரயில்வே ஸ்டேஷன் போனோம்னா பின்னாடி வரணும். இப்படியே ஓரமாக போகணும்.
ஓஹோ, சரி.
ஆமாம், ஆனால் 3 கிலோமீட்டர் இருக்குது சார் ரயில்வே ஸ்டேஷனுக்கு.
அப்போ நம்ம எத்தனை இல்லை, நம்ம மேலே இருந்து காட்டிடலாம்.
ஆ okay sir.
ஆ வீவ வியூவர்ஸ் கொஞ்சம்
ஆ, அதுதான் காட்டுறேன். சார் சார் இப்படி போங்க, இங்கே ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது.
வியூவர்ஸ் தான் பாருங்க.
ஈஸியான வழி
அது அப்படியே பிரிட்ஜு மேலே போனால் கூட ரயில்வே ஸ்டேஷன் பார்க்க முடியும்.
காட்ட முடியும்.
ஆமாம், இப்போது நான் ஆக்சுவலி வந்து நம்ம பாசஞ்சர்ஸ் வந்து டிக்கெட் வாங்கிட்டு ட்ரெயின் பிடிக்கணுன்னா இந்த ரூட்டில் வரலாமா வரக்கூடாதா எனக்கு தெரியாது.
அது ஷார்ட்கட்டு.
ஷார்ட்கட்டுன்னு சொல்கிறாங்க.
ஆனால்
பட் it is not the correct way. இப்படி வரக்கூடாது.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்,
ஆமாம், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணுன்னா வேறு வழி இருக்கும் போல் எனக்கு தெரியுது. பட் எனிவே உங்களுக்கு அந்த ரயில்வே ஸ்டேஷனை காட்டணும் இல்லையா, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அதை உங்களுக்கு எப்படியாவது அந்த ரயில்வே ஸ்டேஷனை நான் காட்டிடுறேன். அது பாருங்கப்பா, ஏகப்பட்ட அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குங்க. ஆமாம், செம்மங்க. ஐயோ சூப்பருங்க. இது என்னங்க திரும்பிச்சு, ரயில்வே ஸ்டேஷன் தான் போல் இருக்குங்க.
ஆமாங்க சார். அப்படியே இருங்க சார்.
ஆமாம், இதோ பாருங்க, இங்கே பாருங்க.
சார் இப்படி இப்படி போனோம்னு வச்சுக்கோங்களேன், இதோ இருக்குது பாருங்க.
ஆமாம், அப்படியே கொஞ்சம் சந்துரு கொஞ்சம் வண்டி நிறுத்திட்டு வரேன்.
வாங்க சார், வாங்க சார். ஓகே சார், வாங்க வாங்க.
சந்துரு இந்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் வண்டியை வந்து இங்கே இருக்கிறேன், நிறுத்திட்டேன்.
ஓகே சார்.
இப்போ பாருங்க, அந்த பக்கம் அப்படியே போனாக்கா அந்த என்ஹெச்சுக்கு போயிடலாம். ஓகேங்களா? வண்டியை வந்து நான் ரன்னிங்கில் இல்லாமல் ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே வந்துகிட்டே இருக்கேன். இதை பாருங்க, actually this is not the way. இது வந்து சரியான பாதை அல்ல ரயில்வே ஸ்டேஷனுக்கு வருது.
ஆனால் ஷார்ட்கட்டு.
ஆமாம், அது சரியான பாதை இல்லை, இது ஒரு ஷார்ட்கட். எனக்கு அங்கே மெயினில் போகிறதுக்கு முடியல, ஏன்னா 3 கிலோமீட்டர் கிட்ட போகணுமா. ஆமாம், 3 கிலோமீட்டருக்கு என்னால் போக முடியாது.
இதோ பாருங்க சார், இதோ பாருங்க ரயில்வே ஸ்டேஷன்.
அதனால தான் இதை பாருங்க, அது வந்து வண்டலூர் போல இருக்குது. ஆமாம், அது வந்து வண்டலூர். இது வந்து சி பொத்து. இது என்னங்க அது ஊரு?
ஊரப்பாக்கம் சார்.
எஸ், அப்படியே கொஞ்சம் ஸ்டாண்ட் போடுமா, ஒரு 10 நிமிஷம். ட்ரெயின் ஒன்று வருது பாருங்கள், அந்த ட்ரெயின் அப்படியே இருக்கட்டும்.
ஓகே சார்.
இந்த பக்கம் ஏதாவது வண்டி கிண்டி வந்து ஜான் பாஸ்கோவை தட்டி கிட்டி விட்ற போது அதனால் நான் அப்படியே ஆமாம் எஸ் ஆகிறேன். ஸோ இது ரூட்டு இல்லைங்க, இது ஒரு ஷார்ட்கட், அவ்வளோதான். இது வந்து ஒரு ஷார்ட்கட். ஆமாம், மெயினில் அந்த மோட்டர் சைக்கிள் ஓட்டிகிட்டு வந்தேன் பாருங்கள். அந்த மோட்டர் சைக்கிள் ஓட்டிகிட்டு வந்தேன்ல, அதுலேருந்து அந்த பக்கம் அப்படி போனாக்கா ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் போனால் அந்த பக்கம் ரைட் சைடில் தான் அந்த ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். அப்போ கேளம்பாக்கத்தில் இருக்கவங்க, சிட்டியில் இருக்கிறவங்க, எங்கே இருக்கிறவங்கன்னா கூட ட்ரெயின் மூலியமாக வரணுன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வரணுன்னா இங்கே தாங்க வரணும். ட்ரெயின் மூலியமாக வரணுன்னா இங்கே தான் வரணும். பஸ் மூலியம்னா சொல்லியாச்சு, அங்கேயே என்ஹெச்லேயே நீங்கள் வந்து இறங்கிக்கலாம். அது உங்களுக்கு டவுட் இருக்காது. ஏன்னா அது நான் உங்களுக்கு வளைச்சி வளைச்சி காட்டிட்டேன். இது இங்கே தான் இறங்கணும், இப்படி தான் இறங்கணும், இதுதான் என்ட்ரன்ஸு, இப்படி தான் வந்து பேஸ்மெண்ட் முதல் கொண்டு மாடியிலேருந்து எஸ்கலேட்டர் வரைக்கும் எல்லாத்தையும் காட்டியாச்சு. கடைசியாக அந்த ரயில்வே ஸ்டேஷன் காட்டணும்னு நினச்சேன். இப்போ என்னை பார்க்கறத விட இந்த ரயிலை பாருங்கள். ஏன்னா எனக்கு ரயில் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஆமாம், நானும் ரயில் சிநேகிதன் தான். நானும் ரயில் சிநேகிதன். எனக்கும் ரயிலுக்கு நிறைய உறவு இருக்குது.
ஊரப்பாக்கங்க இது, மைண்டில் வச்சுக்கோங்க. எலக்ட்ரிக் ட்ரெயினுங்க இது. செங்கல்பட்டு வரைக்கும், செங்கல்பட்டு டு பீச் போவோம். ஸோ பீச்சில் இருந்து கிளாம்பாக்கம் வரவங்க யார் வேணாலும் எலக்ட்ரிக் ட்ரெயின் யூஸ் பண்ணலாம். ஸோ அகைன் இப்போ மறுபடியும் உங்களுக்கு வந்து அந்த மெயின் ரோடை நான் காட்டிடுறேன். ஓகேவா சந்துரு?
ஓகே சார். லைவில் வைக்கவா, கட் பண்ணிட்டுவா சார்?
அந்த மெயின் ரோடில் போயிடலாம். கட் பண்ண வேண்டாம், கட் பண்ண வேண்டாம், கட் பண்ண வேண்டாம்.
Okay sir.
நான் மறுபடியும் அந்த மெயின் ரோடு போகிறேங்க. மோட்டர் சைக்கிள் இருக்கா, அங்கே போகிறேன்.
ஓகே சார்.
இந்த ஷார்ட் கட் இது, this is not the correct route. இப்படி வரக்கூடாது, இப்படி அந்த பக்கம் தான் போகணும். சரி, ஷார்ட்டாக காட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மறுபடியும் மெயின்
சார், அந்த சைடு நல்ல ரூட்டை காட்டுறீங்களா சார்?
எதை?
அந்த சைடு போனால் நல்ல ரூட் வந்துடும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. அதை காட்டுறீங்களா?
3 கிலோமீட்டர் ஏமா ஆ ஆ
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, நான் சும்மா சொன்னேன். இப்படி போனால் ஒரு கட்டு எடுத்தால் வந்துடும். ரயில்வே ஸ்டேஷனுக்கு காட்டுறீங்களா நேர் ரூட்டு?
நீ என்ன சொல்கிற?
ஆ வாங்க சார், காட்டலாம்.
சரி, எனக்கு அம்மா நான் ரூட்டு வந்து இப்போ நான் மறுபடியும் யூட்டர்ன் எடுத்து போகணுமா?
ஆ இந்த ஓரமாகவே போனோம் சார். அவ்வளோதான் சார்.
உட்காந்து ஃபஸ்ட்டு உட்காரேன், ஃபஸ்ட்டு உட்காரேன்.
ஆ
பாசிபிலிட்டி இருக்கா பார்க்கலாம்.
ஆ Okay sir, okay sir.
ஏன்னா இருட்டுது. ஆமாம், இருட்டுது.
ஆ ம்
இருட்டுலன்னா பயப்பட மாட்டேன். இருட்டு வருதுனால மோட்டர் சைக்கிள் நம்ம ஓட்டுறோம்.
ம்
அதனால் சரி, நம்ம விவரமாக சொல்லணும், டீட்டெயில்டாக சொல்லணும்னு ஆசை தான்.
Okay sir.
எல்லா விஷயத்தையும் இது மக்கள்லாம் நல்லா செம்மையாக இருக்காங்கம்மா. கௌரவ அப்பார்ட்மெண்ட் எல்லாம் வா பியூட்டிஃபுல். ஆமாம், எல்லாருமே கலந்துருக்குறாங்கங்க. ஏழை மக்கள், பணக்காரர்கள் எல்லாருமே. எப்படி ஏழைகளை பாருங்கள், ஏழைகளை பாருங்கள். ஏழைகளை பார்த்தாலே எனக்கு கண்களில் இருந்து கண்ணீர் வரும். பார்த்தீங்களாங்க, மெயின் ரோடு வந்துட்டுங்க. என்ஹெச்.
ஆமாங்க சார்.
ஆமாம், என்ஹெச் மெயின் ரோடு வந்துட்டோம். ரொம்ப கிட்டங்க. ஷார்ட்டாக போகணுன்னு வச்சுங்களேன். இங்கே ஏதாவது ஷார்ட்டாக போகணுன்னா கிட்ட. இப்படி இது வந்து பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிரிட்ஜு வழியாக போய் அண்ணாத பக்கம் போய் கூட ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரலாமா?
கண்டிப்பாக வருவல. ஆமாங்க சார், இல்லை இது பக்கத்துலேயே இருக்கு.
இந்த பிரிட்ஜு மேலே இந்த எங்கம்மா அந்த மெயின் என்ஹெச்சியை காட்டி இந்த பிரிட்ஜை காட்டு.
இப்படி போனாலும் உங்களுக்கு பக்கத்துலேயே தான். ஆ அவ்வளோதான் சார். சார் நீங்கள் அங்கே போங்களா, அந்த கார்னர் போங்களா?
அந்த கார்னர்.
கார்னர்லேருந்து அதை காட்டுறேன், அந்த பஸ் ஸ்டாண்டை.
ஆ ஆ அப்படியே அப்படியே நீ சொல்லிட்டு வா சந்திரு.
அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷனு. ஆ okay sir.
சந்திரு நீ சொல்லு.
ஆ இந்த கார்னருக்கு போங்க, இங்கேருந்து தெரியாது.
அதுதான் நான் பார்த்து வண்டி வருதா பாரு பின்னாடி.
ஆ அந்த கார்னரில் போய் நில்லுங்க.
இந்த பக்கம் வண்டி வருதா பாரு.
எதுவுமே வரல, நீங்கள் போங்க
அதான் போகிறாங்க பாரு.
போங்க. ஆ அப்படியே நில்லுங்க. ஆ அவ்வளோதான் சார்.
ரிவர்
அதை கொடிக்கு பேக் சைடு நம்ம bus stand, Urapakkam bus stand, கிளாம்பாக்கம் bus stand, கொடிக்கு பேக் சைடு.
அந்த கொடியெல்லாம் இருக்கே அதுவா?
ஆ ஆ அந்த கொடிக்கு பேக் சைடு வந்துட்டு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு.
ம் ம் அதை பாருங்கங்க, அதோ பாருங்க, அதோ பாருங்க, லைட்டெல்லாம் தெரிதாங்க.
நம்மளுடைய பேக் சைடில் வந்து 100 அடியில் இருக்குது.
வியூவர்ஸ் அங்கே பாருங்கள், அதை தாங்க, அதோ பாருங்கள், அந்த லாஸ்ட்டு மரம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் மொத்தம் பஸ் ஸ்டாண்ட் தாங்க. இந்த ஃப்ளாக் இருக்குல்ல, கொடி இருக்குல்ல, இதுலேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்க்குன்னு வச்சிங்களேன், அது கிளாம்பாக்கம் பஸ் தான். உங்களுக்கு அந்த லைட்ஸ்லாம் தெரிஞ்சு பாருங்கள். இது ஆமாம், இது பாருங்க, இந்த ரைட் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம், ஆமாங்க சார்.
அதோ பாருங்க, தோ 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 ரைட். இது அப்படியே போனால் செங்கல்பட்டு, மதுரை, திருச்சி எல்லா பக்கம் போயிடலாங்க.
ஆமாங்க சார்.
தோ இருக்கு பாருங்க ட்ரெயின்ஸு.
ஆமாங்க சார்.
இந்த ட்ரெயின்ஸ் மேலே, இந்த பிரிட்ஜ் மேலே போனால் கூட அந்தாண்ட பக்கம் போயிட்டு அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் வந்துடலாம்.
Okay sir.
அப்புறம் இந்த ஓரமாக போனால் கொஞ்சம் தூரம் தாங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு.
ஆமாம்.
பட் என்னால் போக முடியாது, ஏன்னாக்க நான் எங்கே போய் யூடியூப் எடுக்கிறதுன்னே எனக்கு தெரில.
Okay sir.
அதனால் அதனால் okay, thank you my dear beautiful viewers.
Okay sir.
இப்போ பாருங்கள், இப்போ நான் வண்டலூர் போக போகிறேன். நல்லா கவனிங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறதுக்கு நான் வீடியோ ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ I'm going to what Vandalur, என் ஊர் போகிறேன், பெருங்களத்தூருக்கு போகிறேன். ஸோ this is என்னது ஊரப்பாக்கம். நல்லா பாருங்கள். இப்போ அந்த மறுபடியும் இங்கேருந்து உங்களுக்கு நான் அந்த பஸ் ஸ்டாண்ட் காட்டுறேன். சரிங்களா? அப்பா அப்பார்ட்மெண்ட் நல்லா இருக்குது. இப்போ பாருங்க, இந்த பக்கம் இங்கேருந்து அப்படியே பார்த்துட்டே வாங்குங்க. இந்த லைட்ஸ்லாம் இருக்கா? அதெல்லாம் அதெல்லாம் கிளாம்பாக்கம் தானேம்மா?
இருக்குது சார். ஆமாங்க சார்.
பஸ் ஸ்டாண்ட் தானேம்மா?
ஆமாம், பஸ் ஸ்டாண்ட் நேரில் தான் இருக்குது இப்போ நம்ம.
ஓகேம்மா, அது அப்படியே நல்லா மக்களுக்கு காட்டிகிட்டே வாமா. இந்த பக்கம் காட்ட வேண்டாம், என்ன?
ஓகே சார், இதுதான் காட்டினேன்.
இந்த பக்கம் காட்ட வேண்டாம். ஃபுல்லாக அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க வியூவர்ஸ். வியூவர்ஸ் இங்கே பாருங்க. ஆமாம், நீங்கள் பார்க்குறது எல்லாமே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் தான். நீங்கள் பார்க்குறது எல்லாமே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் தான். லெஃப்ட் சைடில் கொஞ்சம் காட்டு வச்சாச்சு. இந்த லெஃப்ட் சைடில் பாருங்க, சூப்பராக இருக்காங்க. இங்கே வர்றது தங்குறது, அப்புறம் இங்கே நீங்கள் வீடெல்லாம் வாங்கணும்னா கூட வாங்கிக்கோங்க. எனக்கு பாருங்க காலி லேண்ட்லாம் இருக்குது.
<laughs>
அதனால் வண்டர்ஃபுல். நான் உள்ள போய் நல்லா சுற்றி பார்த்துக்கிறேன். எல்லா ஃபெசிலிட்டிஸும் உள்ளே இருக்குங்க. எல்லா ரூம்ஸ் இருக்குது. பேசஞ்சர்ஸ் தங்கறதுக்கு ஏகப்பட்ட ரூம்ஸ் கட்டி வச்சுருக்காங்க. டாய்லெட், வாட்டர், கடைங்க, இந்த செக்யூரிட்டி. பேஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கு, டூ வீலர் parking, அப்புறம் அந்த மாதிரி ஏகப்பட்ட இதை பார்த்தீங்களா, திருவசந்தம் வெஜ்ஜி ரெஸ்டாரண்ட் அதை வந்துட்டு பாருங்க. இதில் தான் நாங்கள் உள்ளே போனோம். நீங்கள் பார்த்துட்டீங்க, இந்த வழியாக தான் நாங்கள் உள்ளே போனோம். ஆமாம், ஜஸ்ட் நான் வந்த உடனே அந்த பக்கம் தான் போனேன். அப்படியே போனேன். இங்கேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேங்க. எனக்கு சரியாக தெரியல. ஆமாம் ஆமாம், அது பாருங்க செம்மையாக இருக்காங்க.
க்ளீனாக தெரியுது சார்.
இருங்க, இங்கேருந்தே நான் உங்களுக்கு நல்லா காட்டுறேன் பாருங்க. மோட்டர் சைக்கிள்லாம் வருது அந்த பக்கம். இங்கே பாருங்க, பா வண்டர்ஃபுல் பிரேக்கு தெரியுதாங்க. இந்த பாருங்க, இந்த மோட்டர் சைக்கிள் ஆட்டோலாம் போகுது பாருங்க. இதெல்லாம் வந்து பார்க்கிங்.
பார்க்கிங் டூ வீலர் கார் எல்லாம் போகிற பார்க்கிங்க்கு போகிற வண்டிங்க அது. அப்படியே கொஞ்சம் தூரம் போனாக்கா அங்கே வந்து ஆம்னி பஸ்க்கு வந்து அங்கே வந்து ஒரு பிரமாதமான ஒரு இடம் ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க. ஆம்னி பஸ் தான் நான் கரெக்டாக வந்து கவர் பண்ணலை. மற்றபடி அங்கேருந்து போயிட்டாவே உங்களுக்கு அதோ பாருங்கள், அது ஒரு ரவுண்டாக ரவுண்டு தெரியுதா, அதுதாங்க பஸ் ஸ்டாண்ட். அதோ பாருங்கள், மஞ்சள் கலரில் ஒன்று தெரியுதாங்க, ஒரு போர்டு மாதிரி தெரியுதா மஞ்சள் கலரில் பாருங்கள், அதுதாங்க பஸ் ஸ்டாண்ட். டோட்டலாக அது பாருங்கள், இதோ அங்கே நிற்கிது பாருங்கள் பஸ் ஸ்டாண்ட். அதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன், நம்ம வீடியோவிலே இருக்குது. ஆமாம், அந்த உள்ளே போயிட்டீங்கன்னா அந்த பில்டிங் மாதிரி இருக்கு பாருங்கள். கிரவுண்ட் ஃப்ளோர், அதாவது B1 B2 base, அப்புறம் கிரவுண்ட் ஃப்ளோர், அப்புறம் அதுக்கு மேலே வந்து எல்லாம் ஃபுல்லாக கடுங்க. ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க உள்ள. It's beautiful. ஆமாம், it's beautiful. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் உங்களுக்கு என்ன சொல்ல முடியும் நான்? அதனால் ஒன்றும் பெரிய, நான் நிறைய வீடியோங்க பார்த்தேன். அசௌகரியமாக இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, பேசஞ்சர்ஸ்க்கு வர முடியல, போக முடியல, ஆட்டோக்கார் வர மாட்றாரு, அது எங்களுக்கு கிளாம்பாக்கம் பிடிக்கல அப்படிலாம் நான் நிறைய வீடியோ பார்த்தேன். பட் எனக்கு பிடிச்சிருக்கு, I love it. உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, அது உங்கள் சாய்ஸ். நான் அதை உங்கள் கையிலே விட்டுடுறேன். Thank you. நான் வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கிறேன்.